ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. முட்டைக்கோசு, கேரட்டு, வெங்காயம், பீன்ஸு, பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, மல்லித்தழை, முருங்கைக்கீரை எல்லாம் வச்சு இன்றைக்கி கார பணியாரம் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. முருங்கைக்கீரையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி துருவி எடுத்துருக்கேன். மல்லித்தழை எல்லாமே பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சட்னி தாளிச்சிக்கலாம். தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, உப்பு, பொட்டுக்கடலை, மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சிக்கோங்க. இதோட ஃபுல் வீடியோ வந்துருச்சு பாருங்கள். தண்ணி விட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு ஒரு தால்சம் பண்ணிக்கிடலாம். தால்சத்துக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் தாளித்து ஊற்றிக்கோங்க. தாளித்து ஊற்றியாச்சு. இப்போ பணியாரத்துக்கு கட் பண்ணி வச்ச காயெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு காரம் போனதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பீன்ஸு, முட்டைக்கோசு ரெண்டையும் கட் பண்ணி போட்டாச்சு. உப்பு ஆட் பண்ணி பெருங்காயத்தூளும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கேரட்டை ஆட் பண்ணிக்கணுங்க. கேரட்டு, முருங்கைக்கீரை எல்லாத்தையும் ஆட் பண்ணி முருங்கைக்கீரை வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கிடணும். அப்போ தான் கிடக்கிறது தெரியாது, குழந்தைகள் வந்து சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை சாப்பிட்றது. மல்லித்தழை எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. கேரட்டும் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ எல்லாம் வதக்கி நம்ம எடுத்து வச்சுருக்க இட்லி மாவில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போ பணியார குழி அடுப்பில் வச்சு பொரி ஊற்றிக்கிடணுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப புளிச்ச மாவு எடுக்காதீங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட், நைட்டு டின்னர் எதுனாலும் பண்ணிக்கிடலாங்க. அட்டகாசமாக இருக்கும். நம்ம எந்திரிச்சு திருப்பி போட்டுக்கலாம். எம்மி எம்மி பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரை கார பணியாரம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு டேஸ்ட்டு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கார பணியாரம் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.